கண்ணீர் விட்டு அழுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? எதற்கான அறிகுறி இது? நல்லது நடக்கப் போகிறதா, இல்லை ஏதும் விபரீதமான வெளிப்பாடா? எல்லோருக்குமே கனவுகள் வந்துவிட்டால் அது நல்லது நடப்பதற்காகவா கெட்டது நடப்பதற்காகவா என மனம் கலங்க ஆரம்பித்து விடுகிறது. நல்லது என்றால் உடனே நடந்துராதா என ஏங்குகின்றோம். கெட்டதுன்னா எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு கலங்கி பயந்து நிற்கிறோம். நிறைய மகான்களுக்கே தெய்வம் கனவுல தோன்றி பல விஷயங்களை அவர்களை கொண்டு நிறைவேற்றியிருக்கார். காற்று அடிப்பது போல் கனவு வந்தால் நீங்கள் தற்பொழுது செய்து கொண்டிருக்கும் முயற்சி ஒன்றுக்கு ஏதோ ஒரு எதிர்ப்பு வரப்போகிறது என்று பொருள். ஆக நாம் சற்று சுதாரிப்புடன் எதிர்ப்பு வருவதற்கான வழிகளை ஆராய்ந்து அதை சமாளிப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து நம் செயலை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லலாம். இது இறைவன் நமக்களித்த ஒரு சிக்கலான கருதி. கவனம் செலுத்தினால் எல்லாம் வெற்றியே. கண்ணீர் விட்டு அழுவது போல் கனவு கண்டால் கலக்கம் கொள்ள வேண்டியதில்லை. உங்களை வாட்டும் வறுமை, சோகம், நோய் நொடி, கஷ்டங்கள், மன உளைச்சல் யாவும் உங்களை விட்டு அகலப் போகிறது என்பது உண்மை. ஆனால் கவலை கொள்ளாது தைரியமாக இருங்கள். எனவே இன்றுடன் உங்கள் கவலைகள் தீர்ந்து நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள் என்று அர்த்தம். மேலும் பல kanavukalin palangal பற்றி அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.